கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே யோவான் நற்செய்தி நூல் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம், வேண்டுதல் என்பது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற ஒன்று. ஒவ்வொரு நாளுமே மனிதனுக்கு பல தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகளுக்காக தேவனிடத்தில் ஜெபம் பண்ணுவது உண்டு. அப்போ ஜெபம் பண்ணக்கூடிய நபருக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமான காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு நாம் ஜெபிக்கணும். அப்போ அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அப்படின்னா, உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவார் அப்படின்னு வார்த்தை இருக்குன்னு வைங்களேன். அப்போ ஜெபிக்கிற உங்களுடைய வாழ்விலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மையமாக வச்சு, வசனத்தை அடிப்படையாக வச்சு நீங்க ஜெபம் பண்றீங்க. அப்போ அந்த வார்த்தையின் மேல நமக்கு ஒரு உறுதித்தன்மை இருக்க வேண்டும். அந்த வார்த்தையின் மேல அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்கணும். அதே போல அந்த வார்த்தையில நிலைத்திருக்கணும். நிலைத்திருத்தல் என்றால் அந்த குறிப்பிட்ட வார்த்தையின் மீது அதிக உறுதியான பற்று, உறுதி நமக்குள்ள இருக்கும் பட்சத்தில் நாம் அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்கிறோம் என்று அர்த்தம். அப்போ ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை மையமாக வச்சு ஜெபத்திலே காத்திருக்கிறோம். ஆனால் சுற்றி இருக்கக்கூடியதான சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு எதிராக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை மேல நான் உறுதியாக இருப்பேன் என்ற அந்த உறுதித்தன்மையோடு இருக்கிற போது உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, நம்முடைய ஜெபத்துல அல்ல, அவருடைய வார்த்தையில அவர் உறுதியாக இருக்கிறார். ஆம், சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் தமது வார்த்தையில தான் எப்படி இருக்கார், உறுதியா இருக்கிறார். அப்ப நானும் நீங்கள் ஜெபம் பண்றது எதை வச்சு? அவர் சொன்ன வார்த்தையை வச்சு. அவர் சொன்ன வார்த்தையை வச்சு ஜெப ஜெபம் பண்ற நாம அந்த வார்த்தை நடக்கும் என்ற உறுதித்தன்மையோடு அந்த வார்த்தையிலே நாம் வாழ்ந்தால் அப்படிப்பட்ட ஜெபத்திற்கு நிறைவான பதில் கிடைக்கும். அன்பானவர்களே, ஆபிரகாம் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையின் மேல உறுதியாக இருந்தான். வயதானாலும் அவனுக்கு கேட்டதானே அந்த காரியம் நடந்தது.
சரீரம் செத்தாலும் வார்த்தை சாகலை. அதுல உறுதியாக இருந்த ஆபிரகாம் அதை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையில உறுதியா இருங்க. நாம் எல்லாரும் ஜெபம் பண்றோம், தப்பில்லை. ஆனால் வார்த்தையின் மேல உறுதியாக இருந்து ஜெபிக்க ஜெபிக்க வாழ்க்கை கட்டப்படும், காரியங்கள் கைகூடி வரும். நாம் அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் சம்பூரணமான காரியங்களை வச்சிருக்கிறார். அதை நாம் அனுபவிப்போம். எந்த விதத்திலும் வார்த்தையின் உறுதியில இருக்கிற நீங்களும் நானும் தோற்று போவதே இல்லை. ஆகவே ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, வார்த்தையின் மீது அதிக உறுதியான எண்ணங்களோடு அந்த வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். நாம் கேட்டுக்கொள்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதிலை பெற்றுக்கொண்டு வெற்றியுள்ள ஒரு வாழ்வை வாழலாம். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே நாங்கள் ஜெபிக்கிற எல்லா காரியங்களிலும் நீர் கொடுத்த வார்த்தையின் மீது நாங்கள் உறுதியாக நிலைத்திருந்து கேட்டுக்கொள்ளுகிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பத்தர் கர்த்தர் நல்ல பதிலை எங்களுக்கு வச்சு நடத்துவதற்காக நன்றியப்பா. அருமையான இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் வார்த்தையின் மீது உறுதித்தன்மை உண்டாகட்டும். சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதபடி கர்த்தர் கொடுத்த வார்த்தை இது நிறைவேறும் என்றதான அதிக உறுதியான எண்ணங்களோடு ஜெபிக்கட்டும். ஜெபிக்கிற எல்லாவற்றிற்கும் கர்த்தர் தாமே பதிலை கொடுத்து நிறைவான பாதையிலே நடத்துவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.